என்னங்க இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
வேலை முடிஞ்சது, வந்துட்டேன். அம்மா, அத்தையும் கார்த்தியும் எங்க?
அம்மா கிச்சன்ல இருக்காங்க. கார்த்தி வழக்கம் போல ஸ்ரீநிதியை தேட போயிட்டான், இன்னும் வரல. அவன் சாப்பிட்டானா என்னன்னு கூட தெரியல. அவனை பார்க்கவே பாவமா இருக்குங்க. அவன் கஷ்டம் தீரணும்னு நானும் தேடிட்டு தான் இருக்கேன். பாக்குற பொண்ணெல்லாம் ஸ்ரீநிதி மாதிரி தெரியறாங்களே தவிர இது வரைக்கும் ஸ்ரீநிதியை பார்க்கவே முடியலங்க.
பல்லவி, நீயும் கார்த்தியும் ஸ்ரீநிதியை தேடி அலைய வேண்டாம். இதை கார்த்திகிட்டையும் சொல்லிட்டேன். ஸ்ரீநிதி ஏதோ மனக்குழப்பத்தில் இருக்கா. கொஞ்ச நாள் போனா எல்லா குழப்பமும் தீர்ந்து அவளே வீட்டுக்கு வந்துருவா. பல்லவி,
அந்த மனக்குழப்பத்துக்கு நான் தாங்க காரணம். கார்த்தியை நான் ஸ்ரீநிதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதம்னு சொல்லியிருந்தா அந்த நிமிஷமே ஸ்ரீநிதியோட மனக்குழப்பம் எல்லாமே தீர்ந்து போயிடுங்க. அதுக்காக தாங்க நான் அவளை தேடிட்டு இருக்கேன்.
நீ சொல்றது எனக்கு புரியுது பல்லவி. ஆனா ஸ்ரீநிதியை தேடுறேன் தேடுறேன்னு சொல்லி நீ உன் உடம்ப கெடுத்துக்க போறியேன்னு தான் நான் பயப்படுறேன்.
அதுக்கு இல்லைங்க, நான் சொல்ல வர்றது நீங்க
சொன்ன கேளு பல்லவி. ஸ்ரீநிதி தன்னை சுத்தி தானே போட்டுட்டு இருக்கிற வலையை அறுத்து எறிஞ்சிட்டு தானே வெளியே வரட்டும். அதான் அந்த பொண்ணுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
அதுக்காக இன்னும் எத்தனை காலம் காத்துட்டு இருக்க சொல்றீங்க? ஏற்கனவே அவளுக்காக இருபத்தி மூணு வருஷம் காத்துட்டு இருக்கேனே, அது போதாதா?
பல்லவி, பல்லவி, மாப்பிள்ளை கிட்ட நீ பேசிட்டு இருந்தெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தாம்மா இருந்தேன். ஆக்க பொறுத்த நீ கொஞ்ச நாளைக்கு ஆற பொறுத்து தாம்மா ஆகணும். நீ எத்தனை வருஷமா செல்வியை தேடி அலைஞ்சது, கஷ்டப்பட்டதெல்லாம் பெரிய விஷயம் இல்லம்மா. இப்ப ஸ்ரீநிதிக்காக கண்ணீரோட காத்துக்கிட்டு இருக்க பாரு, இதுதான் உனக்கு ஆண்டவன் கொடுத்திருக்க தண்டனை.
அம்மா,
என்னடா அம்மாவே இப்படியெல்லாம் பேசுறாளே நீ வருத்தப்பட்டாலும் பரவாயில்லம்மா. அன்னைக்கு நான், உங்க அப்பா, மாப்பிள்ளை, கார்த்திக் எல்லாருமே அந்த பொண்ணு ஸ்ரீநிதி பத்தி எவ்வளவோ நல்ல விதமா எடுத்து சொன்னோம். ஆனா நீ யார் பேச்சுமே மதிக்காம அந்த பொண்ணோட மனச எவ்வளவோ காயப்படுத்திட்ட. அந்த பாவத்துக்கு இப்ப நீ கொடுக்கற வலதாம்மா இந்த கண்ணீர். ஸ்ரீநிதி சீக்கிரமா வரணும், இந்த கண்ணீரை துடைக்கணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்க.
நான் வேண்டிட்டு தாம்மா இருக்கேன். ஆனா ஸ்ரீநிதி என் கண்ணுக்கு தெரிவாளா? என் வேண்டுதல் தான் நிறைவேறுமா?
கண்டிப்பா நிறைவேறும் பல்லவி. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நான் கும்பகோணம் போகணும். ரெண்டு நாளைக்கான ட்ரெஸ் எடுத்து வை.
என்னங்க திடீர்னு கும்பகோணம்?
பிஸ்னஸ் சம்பந்தமா ஒரு மீட்டிங் இருக்கு.
நீங்க மட்டும் தான் போறீங்களா இல்ல சுந்தரண்ணாவும் கூட வராங்களா?
ஆ, சுந்தரமும் வரா. ஏன், எதுக்கு கேக்குற?
இல்ல, ஸ்ரீநிதிய கும்பகோணத்துல தானே தொலைச்சேன். அதனால அவ கிடைச்சிட்டா உப்பிலியப்பன் கோயிலுக்கு குடும்பத்தோட வரதா வேண்டிக்கிட்டேன்.
அவ்வளவுதானே, ஸ்ரீநிதி திரும்பி வந்ததும் எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், நீங்க ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க.
பல்லவி, நான் பேசுனது எதையும்.
பரவாயில்லம்மா, நீ உண்மையை தானே சொன்ன, நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கல.
கணேஷ், இந்தாங்க காஃபி.
ம் ஓ, thank you.
Ganesh,
ம் சொல்லு.
நான் பல்லவி வீட்டுக்கு போலான்னு இருக்கேன்.
போயிட்டு வா. பட் ஒன் கண்டிஷன், வேதாள மறுபடியும் முருங்கை மரம் ஏறக்கூடாது.
இல்ல கணேஷ், இனிமே ராஜாராமன் மேல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. அந்த ராஜ்மோகன் சொன்னதெல்லாம் அத்தனையும் போய் வீணான கற்பனைன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் நான் இப்ப ரொம்ப தெளிவாயிட்டேன்.
குட்.
பல்லவிய பார்த்தப்புறம் அந்த ராஜ்மோகனையும் பார்த்து நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கணும். அப்பதான் என் மனசு திருப்தி ஆகும்.
ம் ருக்கு, இதுதானே வேணாங்கிறது. ஒருத்தருக்கு மேலே கோவம் இருந்தா அவங்க மனசை குத்தி கழிக்கணும்னு ஏன் நினைக்கிற? Just leave it. அவங்ககிட்ட இருந்து விலகிக்கோ. அதுதான் அந்த கோவத்துக்கு மரியாதை. ராஜ்மோகன் உன்னை பார்த்தா கூட இனிமே பேசாத, புரியுதா? என்ன ருக்கு?
ம் சரி கணேஷ்.
அப்புறம் பல்லவியை கூட இந்த சூழ்நிலையில மீட் பண்ணுறது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல கணேஷ், பல்லவியும் ராஜாராமனை பத்தி ரொம்ப தப்பா நினைச்சிருக்காங்க. என்னோட சந்தேகத்துக்கு அந்த ராஜ்மோகன் ஆரம்பம்னா, பல்லவியோட சந்தேகத்துக்கு யாரோ ஒரு ஜோசியர் ஆரம்பமா. நான் இப்ப கிளியர் ஆயிட்டேன். என்ன மாதிரியே பல்லவியும் அனுவோட ஹஸ்பண்ட் நல்லவர்னு உணரணும். அதனால தான் நான் பல்லவியை மீட் பண்ணோன்னு சொல்றேன்.
ஓகே சரி, நானே வந்து உன்னை பல்லவி வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்.
இல்ல that's okay, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். Okay bye.
Okay bye.
ஏங்க, மூணு செட் ஷர்ட்டும் பேண்ட்டும் வச்சிருக்கேன், போதும்ல?
ஆ, போதும் போதும்.
ஏன் டேடி, கும்பகோணத்துல எது ஸ்பெஷல்?
ம், ஏன் கேக்குற?
இல்ல, உங்களை வாங்கிட்டு வர சொல்லலாம் தான்.
கும்பகோணத்துல கோயில் தான் ஸ்பெஷல். ஆனா அதெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது, நாம தான் போகணும்.
அப்போ என்னையும் அழைச்சிட்டு போங்க. எனக்கு எப்படி இருந்தாலும் காலேஜ் லீவ் தானே.
இது பிசினஸ் ட்ரிப் பிரியா. ஃபேமிலியை கூட்டு போனா பிசினஸ் கெட்டு போயிடும். அடுத்த வாரம் போலாமே. No factory, no business, no laptop, no cellphones எல்லாத்தையும் தூக்கி போட்டு கோயில் குளம்னு சுத்திட்டு வரலாம். சரியா?
ம் சரி.
என்னங்க நீங்க, அவ தான் புரியாம பேசிட்டு இருக்கான்னா நீங்க அடுத்த வாரம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்ம ஃபேமிலி ட்ரிப் போற மாதிரியா இருக்கும்? ஸ்ரீநிதி வந்துட்டுங்க. அவ வந்ததுக்கு அப்புறம் எல்லா கோயிலுக்கும் போலான்னு சொல்லியிருந்தேனே, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
ஞாபகம் இருக்கு பல்லவி,
அப்புறம் அடுத்த வாரம் ட்ரிப்லாம் எதுக்கு?
பிரியாவுக்காக தான்.
அம்மா சொல்றது கரெக்டு தான் டேடி. முதல்ல ஸ்ரீநிதி அக்கா கிடைக்கட்டும், அப்புறமா நம்ம போவோம். அப்பதான் அந்த ட்ரிப் ரொம்ப ஜாலியா இருக்கும்.
நாம கும்பகோணம் போயிட்டு வந்ததும் நிச்சயமா ஸ்ரீநிதி வந்துருவா. அதுக்கு நான் கேரண்டி.
எப்படி இவ்வளவு தீர்மானமா சொல்றீங்க?
என்னமோ தெரியல பல்லவி, என் மனசு சொல்லுது எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீ வேணா பாரு.
ஆ, நல்லா இருக்கியா கார்த்தி?
வாங்க ஆண்டி. ஆ நல்லா இருக்கேன், உள்ள வாங்க. வாங்க உக்காருங்க ஆண்டி.
ஆ, நீ உக்காரு.
ஆ மா,
அம்மா அண்ணன் கூப்பிடுறாம்மா.
இதோ போறேன். என்ன கார்த்தி?
ஹாய் பல்லவி.
ஹாய் ருக்கு, இதோ வந்துட்டேன்.
போச்சு, அம்மாவோட ஃப்ரெண்டு வந்துட்டாங்க போல இருக்கு. இனிமே டிஃபன் கட்டு தான்.
ஃப்ரெண்டுனா யாரு? கல்பனா தானே?
ஆமாம் டேடி, அவங்கள தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க மட்டும் கீழே போயிடாதீங்க, அப்புறம் ஹெல்த் டிப்ஸ்ன்னு உங்களை கொன்னுடுவாங்க.
கரெக்டா சொன்ன. ஏற்கனவே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன்.
அம்மா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ
வரேன் ஆண்டி.
என்ன ரொம்ப பிஸியா?
இல்ல, அவரு கும்பகோணம் கிளம்பிட்டு இருக்காரு, அதான் கூடமாடா இருந்து அவருக்கு பேக் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ, I'm so sorry. அப்ப நிஜமாவே நீங்க பிஸி தான். நான் இன்னொரு நாளைக்கு வரேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உட்காருங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சாச்சு. அவருக்கு டாட்டா காமிச்சு கார்ல ஏத்தி அனுப்ப வேண்டியதுதான். அதுக்கு என்னோட ஹெல்ப் எதுவும் தேவையில்ல, அவர் நல்லாவே டாட்டா காட்டுவாரு.
ஆ, இப்பதான் என் மனசு லேசா இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் இருக்கும். என்னமோ நான் பேசினதுனால தான் உங்க மனசு லேசாச்சுன்னு சொல்றீங்களே, சத்தியமா நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ இல்ல, நான் இதை வச்சு சொல்லல. நிஜமாவே என் மனசு ரொம்ப லேசாயிடுச்சு. அது காரணம் யாருன்னு தெரியுமா?
யாரு?
அனுவோட ஹஸ்பண்ட்.
ஐயோ செம்ம டார்ச்சர் டேடி, எப்படி டேடி சமாளிக்கிறீங்க?
அதை ஏன் கேட்குறப்போ எப்படியோ சமாளிக்கிறேன். ஆ சொல்லுங்க பரமேஸ்வரன். சரி, ஆ அதை நீங்க பார்த்து செய்யுங்க. ஆமா, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம், பார்த்துக்க. நாளைக்கு? ஆமா,
என்னாச்சு பல்லவி?
அது இந்த நாளான்னைக்கு நான் வந்து ஊர்.
டேடி, கல்பனா ஆண்டி உங்களை பார்த்தா அவ்வளவுதான், மறந்துட்டீங்களா?
சரி சரிப்பா. ஆ ஆ சரி, அது நான் ஊர்லேருந்து வந்த அப்புறம் கால் பண்ணுறேன்.
என்னாச்சு ருக்கு, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
என்ன சொல்றதுன்னு புரியல பல்லவி. ஓகே, சுருக்கமா சொல்லணும்னா அனுவோட ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவர். அவர் வாழ்க்கையில அனுவை தவிர இன்னொருத்தி இல்லவே இல்ல.
என்ன சொல்றீங்க ருக்கு? அன்னைக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல வேற ஒரு பொண்ணோட அவரை பார்த்தது, அப்புறம் ராஜ்மோகன் திட்டினது, இதெல்லாம் என்னாச்சு?
அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி அதனாலதான் இதெல்லாம். அந்த ராஜ்மோகன் தான் புத்திய கெடுக்கிறது மட்டும் இல்லாம என் புத்தியும் கெடுத்துட்டாரு. அந்த ஆள் பேச்ச நம்பினதுல இருந்து எனக்கும் கணேஷ்க்கும் எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் தெரியுமா? இன்ஃபேக்ட் ஒரு தடவை கணேஷ் என்ன அடிக்கிறதுக்கே கை ஓங்கிட்டாரு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜ்மோகன் பேச்ச கேட்டு நான் சந்தேகப்பட்டதுதான்.
என்னோட அத்தனை ஆர்ப்பாட்டத்தினாலையும் கணேஷ் கொஞ்சமாவது அனுவோட ஹஸ்பண்ட சந்தேகப்பட்டிருக்கணும். ம், நீ என்னைக்காவது முகத்துல கரிய பூசிக்கிட்டு வந்து நிக்க போறேன்னு எவ்வளவு கான்பிடென்ட்டா சொன்னார்னு தெரியுமா? அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு ருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், அன்னைக்கு நீங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பாத்தீங்களே, அந்த பொண்ணு யாரு? அதை நம்ம கண்டுபிடிச்சு தானே ஆகணும்.
அவளை யாருன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் பல்லவி அனு ஹஸ்பண்ட் மேல எனக்கு நம்பிக்கையே வந்துச்சு.
அப்படியா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? அந்த பொண்ணு யாரு?
ஜெனிஃபருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அன்பு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த விஷயமா நான் தான் எல்லாம் ஃபைனல் பண்ணணும். ஜெனிஃபர் அங்கிருந்து ஜாக்கிரதையாக கூட்டு வரணுங்கிறதுக்காக நானும் சுந்தரமும் கும்பகோணம் போகிறோம். புதன்கிழமை வரைக்கும் விட்டுருங்களேன், அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம். Okay, bye.
தான் அப்பா இறந்தப்ப அந்த இடத்துல இருந்து தன்னோட படிப்பை முடிக்க ஹெல்ப் பண்ணி தனக்கு ஒரு நல்ல ஜாப்பையும் போட்டு கொடுத்த அனுவோட ஹஸ்பண்ட அந்த ஜெனிஃபர் கடவுள் மாதிரி நினைக்கிறா. ராஜ்மோகன் முன்னாடி அவமானப்படுத்தினது கூட நான் பெருசா எடுத்துக்கல மேடம். ஆனா நீங்க என்னையும் சாரையும் சந்தேகப்பட்டுட்டீங்களேன்னு அவ கண்ணீர் விட்டப்ப எனக்கே மனசு ரொம்ப சங்கடமா போச்சு பல்லவி. அந்த கண்ணீர்ல எனக்கு போய் தெரியல. நம்மள போய் சந்தேகப்பட்டுட்டாங்களேன்னு ஆத்திரத்திலயும் ஆதங்கத்திலயும் கண்ணீர் வருமே, அந்த கண்ணீர் தான் அது. அது என் மனசுல இருக்கிற சந்தேகத்தை எல்லாத்தையும் டோட்டலா கிளியர் பண்ணிடுச்சு.
வாமா ருக்கு, எப்ப வந்த?
ஆ ஆ இப்பதான்.
இந்தா குங்கும பிரசாதம் எடுத்துக்க.
என்னம்மா?
ஆ ஒன்னும் இல்லம்மா, இந்தா நீ குங்குமம் எடுத்துக்க. பிரியா எங்க?
பிரியாவா? அவ அப்பா ரூம்ல இருக்கா.
மாப்பிள்ள இன்னும் போலையா?
இல்ல, ஏமா இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியலையே. நான் அப்ப ட்ரெஸ் எடுத்து வைக்கும்போது சீக்கிரமா எடுத்து வை, சீக்கிரமா எடுத்து வைன்னு அப்படி பறந்தாரு. இந்த பிரியா தான் அவரை கிளம்ப விடாம பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவரை கீழே கூட்டிட்டு வரேன்.
பல்லவி, மாப்பிள்ளைக்கு தெரியாதா? லேட் ஆகுற மாதிரி இருந்தா மாப்பிள்ளை இந்நேரம் வரைக்கும் உட்காந்துட்டு இருப்பாரு. எதுக்கு நீ அவரை போய் தொல்லை பண்ணிட்டு இருக்க? நீ முதல்ல ருக்கு பேசி அனுப்பி வை. பாவம், உனக்காக எவ்வளவு நேரம் வேஸ்டா உட்காந்துட்டு இருப்பா.
இல்லம்மா, என்ன?
ஏ இல்ல, that's okay, நான் வெயிட் பண்றேன். நீங்க ஃபர்ஸ்ட் அவரை ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு வழியை பாருங்க.
ம்,
அண்ட் பை the வே, நான் அவரை மீட் பண்ணதே இல்ல, நானும் அவரை மீட் பண்ண மாதிரி இருக்கும்.
பாத்தியாமா, நீ ருக்கு தப்பா எடுத்துக்க போறாங்கன்னு நினைச்சு அவங்கள எதுக்கு வெயிட் பண்ண வைக்கிறேன்னு கேட்ட. ஆனா அவங்க எவ்வளவு பெருந்தன்மையா சொல்லிட்டாங்க பாரு. இதுதாம்மா ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது.
இல்ல பல்லவி, நான்
என்னம்மா,
ஒன்றும் இல்லைம்மா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ருக்கு, நான் வந்துடுறேன்.
ஷூர், ஓகே. அம்மா நீங்க உட்காருங்க.
ம். கடவுளே, இந்த சிக்கல்ல மாட்டிக்காம மாப்பிள்ளை நீதான்ப்பா காப்பாத்தணும்.